ஆசிரியர்களை பாதுகாக்கும் வகையில் பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு கொண்டுவர வேண்டும் என வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளி முன்பாக தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பங்கேற்றவர்கள் மல்லிப்பட்டினம் பள்ளி வளாகத்தில் ஆசிரியர் படுகொலை செய்யப்பட்டதை வன்மையாக கண்டித்தனர். உயிரிழந்த ஆசிரியையின் குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கியிருப்பது போதுமானது அல்ல என அவர்கள் தெரிவித்தனர்.
ஆசிரியர்கள், மருத்துவர்கள் கிருஷ்ணகிரியில் ஓட ஓட விரட்டினாங்க. 3 பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த ஆசிரியரை, வழக்குரைஞர்கள், இப்படி தொடர்ந்து ஒரு சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லை என்றால் இது எப்படி நல்ல அரசாங்கமாக இருக்க முடியும் என்கின்ற கேள்வி எங்களிடையே தூக்கி நிற்கிறது. எனவே இது போன்ற சம்பவங்கள் நடக்காதவாறு ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு வேண்டும்.
பணி பாதுகாப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகம் அருகே ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மல்லிப்பட்டினம் அரசு பள்ளி ஆசிரியை ரமணி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து விருதுநகரில் ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் அரசு பள்ளிகளில் காவலாளிகளை நியமிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு பையன் வந்து ஏன் லேட்டாக வந்துன்னு கேட்டதுக்கு எலிப்பேஸ் சாப்பிட்டு போய் படுத்துக்கிட்டான். அதை அந்த பையனை பார்க்கறதுக்காக அந்த ஹெட்மாஸ்டர் அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறாரு. அந்த இடத்துல வச்சு அந்த ஹெட்மாஸ்டரை போட்டு அடிக்கிறாங்க, ஊருக்காரன் அடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் தமிழக அரசு தயவு செய்து ஆசிரியர்களுக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக சட்டமன்றத்திலோ இல்லை அமைச்சர்கள் மத்தியிலோ தீர்மானம் நிறைவேற்றி இதை உடனே நிறைவேற்ற வேண்டும்.
ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு கொண்டுவராவிட்டால் மாநில அளவில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என திருவள்ளூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற ஆசிரியர்கள் எச்சரித்தனர். இதனிடையே சிவகங்கை அரசு மேல்நிலைப் பள்ளியில் வகுப்புக்கு தாமதமாக சென்ற மாணவிகளுக்கு தண்டம் விதிக்கப்பட்டதை கண்டித்து சிலர் ஆசிரியர்களை தாக்கும் நோக்குடன் பள்ளியில் புகுந்ததால் பரபரப்பு நிலவியது.